செய்திகளை தொடர்ந்து காண்போம். ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். லக்ஷ்மணன், கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல் விற்கப்பட்ட தங்கத்தின் விலை தற்போது தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கிறது. இது மேலும் உயர வாய்ப்பு இருக்கிறதா அல்லது குறைய கூடுமா?
தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே கடந்த இரண்டு வாரங்களாக குறைந்து வரக்கூடிய நிலையில் மீண்டும் இன்று பார்த்தோம் என்றால் தங்கத்தின் விலையானது சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. கடந்த மூன்று நாட்களாக தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே ஏற்றம் இறக்கமாக காணப்பட்டு வந்த நிலையில் இன்று ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இன்று சென்னை புறநகர் பகுதிகளில் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையானது சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலையான ஒரு கிராம் பதினோராயிரத்து முன்னூறுக்கும் சவரனுக்கு தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் வெள்ளியின் விலை மாற்றமின்றி ஒரு கிராம் வெள்ளியானது நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியானது ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தையில் தங்கம் விலையானது உயர்ந்ததன் எதிரொலியாக இந்த தங்கத்தின் விலையானது மீண்டும் சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரிப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஒரு ஒரு மாதங்களாகவே தங்கத்தின் விலையானது ஏற்றம் இறக்கமாக வந்த நிலையில் கடந்த ஒரு வாரங்களில் தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை குறைந்திருந்தது. குறிப்பாக கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு முதல் தொண்ணூத்தி எட்டாயிரம் வரை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் அளவில் இந்த தங்கத்தின் விலையானது விற்பனை செய்யப்பட்டு வந்தது. கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக தினந்தோறுமே ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை, குறைந்தபட்சம் எட்நூறு ரூபாய் வரை இந்த தங்கத்தின் விலையானது குறைந்த நிலையில் இன்று கடந்த ஒரு வாரங்களில் இந்த தங்கத்தின் விலையானது குறைந்து முழுவதுமே தொண்ணூறாயிரத்து தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே இந்த வருடத்திற்குள் ஒரு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கக்கூடும் என இதற்கு முன்பாகவே தெரிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. மீண்டும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே சர்வதேச அளவில் போதுமான தங்கம் கிடைத்தால் அதற்கு விலையானது குறையும். குறைந்த அளவு தங்கம் கிடைத்தால் மட்டுமே அதற்கு விலையான சற்று அதிகரிக்கக்கூடும் என வியாபாரிகளின் கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் தான் இன்று சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன். இது தொடர்பான முழுமையான